பட்டங்களையும் பதவிகளையும் நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம nayanthara எனக்கு இருந்த இந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நான் துறக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமே என்ன யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு டேர்ம் பண்ணாதீங்க, nayantharaன்னு என்னோட ஒரிஜினல் பேர் வச்சே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த lady superstar அப்படின்னு கூப்பிடுறது கம்ஃபர்டபுளா இல்ல அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல என்னோட தொழில இருந்தும் என் வேலையில இருந்தும் இந்த பட்டங்கள் வந்து என்னை ஒதுக்குற மாதிரி நான் ஃபீல் பண்றேன், அதனாலதான் இந்த மாதிரி என்னை கூப்பிடாதீங்க அப்படின்றத நான் இந்த இடத்துல முன் வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை நாங்க உங்களுக்கு கொடுக்கவே இல்லையே, அது எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்றதே எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா lady superstar அப்படின்ற ஹேஷ்டேக் அவங்களோட பர்த்டே அப்ப எப்பவுமே ட்ரெண்ட் ஆகும். இது அவங்களோட சைட்ல இருந்து தான் வந்துட்டே இருக்கும். தலன்னு என்ன கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஏ.கே. அஜித் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து இப்போ nayantharaவும் lady superstar பட்டத்தை திறந்திருக்காங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் அவங்கள ஃபர்ஸ்ட் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.